Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நான் வந்து பார்ட் ஒன் தான் கைஸ் பார்க்க போகிறோம். வெளி சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கொரியாவில் ஒரு டவுனை தான் கைஸ் காட்டுறாங்க. அதுக்கு வெளி சைட்லேருந்து காட்டுறாங்க, அந்த ஃபுல் சுற்றி கவர் ஆகிற மாதிரி. அப்படி காமிச்சிட்டே வந்து பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ், நான் வந்து எப்போவுமே வந்து யாரையுமே நம்பினது கிடையாது, எனக்கு இங்கே வாழ்கிறதுக்கே பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க கைஸ். நான் வந்து இந்த இடத்துல வந்து பிறந்தோன்னையுமே வந்து என்னை வந்து அபாண்டன் பண்ணிவிட்டு எல்லாருமே அனிமல் மாதிரி இங்கேருந்து தப்பிச்சு போகத்தான் பார்ப்பாங்க. எல்லாருமே வந்து சுயநலவாதியாக இருந்துட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் தான் வந்து அப்படி ஒரு விஷயம் நடந்துன்னு சொல்லி இப்போது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஒரு நியூவாக ஒரு சிஸ்டம் வந்து பாப்பப் ஆச்சு. அது மூலமாக வந்து டஞ்சன் க்ரியேட் ஆச்சு. அந்த டஞ்சன் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி டஞ்சன், நம்ம வந்து கிளைம் பண்ணுற மாதிரி டஞ்சன் கைஸ் இது வந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டஞ்சன் க்ரியேட் ஆனோடனே வந்துட்டு அதுலேருந்து வித்தியாச வித்தியாசமான மான்ஸ்டர்ஸ், ஆர்க்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிரியேச்சர்ஸ் எல்லாம் வந்து அந்த கேட்லேருந்து வெளியில் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் வந்து அப்நார்மலாக இருந்துச்சு. மற்ற ஹியூமன்ஸ் யாருனாலுமே வந்து அதை ஃபேஸ் பண்ணவே முடியல. அந்த டைமில் தான் வந்து நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் வந்து அங்கே இருக்கிற எல்லா ஹியூமனுக்கும் வந்து பவர் கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட மெஜாரிட்டியான பீப்புளுக்கு வந்து ஒரு பவர் கொடுத்தது. அந்த பவர் மூலம் வந்து ஹியூமன்ஸ் எல்லாருமே வந்து சூப்பர் ஹியூமன்ஸ் ஆனாங்க. அந்த சூப்பர் ஹியூமன்ஸ் பவர்ஸை வச்சுட்டு அந்த கேட்லேருந்து வெளியில் வர்ற இந்த மாதிரி மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து எல்லாருமே வந்து கில் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த கடவுளோட பேர் வந்து நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுள். இந்த கடவுளை வந்து அப்படியே அந்த சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இல்லாமல் போச்சு. ஹண்டர் அசோசியேஷன் மாறப்பட்டுச்சு. எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி கொஞ்சமாக அந்த மாடிஃபை ஆச்சு சொசைட்டியே. வெல் என்ன தான் வந்து அந்த நம்பர்ஸ் கடவுள் வந்து இந்த மாதிரி அந்த பீப்புளை ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கும் அந்த கேட்ஸ்லேருந்து வெளியே வர்ற அந்த கிரியேச்சர்ஸை எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கு இந்த பவர் கொடுத்தாலுமே இந்த மனுஷங்க இருக்காங்களா, அவங்கெல்லாம் சுயநலவாதிகள். அவங்கெல்லாம் வந்து அந்த பவரை வந்து துஷ்பிரயோகம் பண்ணாங்க, அதை போட்டு அப்யூஸ் பண்ணாங்க. அவங்க வந்து காசுக்காக வந்து அந்த பவரை வச்சு மற்ற பீப்புள்ஸ் எல்லாம் வந்து கொலை பண்ண ஆரம்பித்தாங்க. அசசின்ஸாக மாறினாங்க. நிறையா நிறையா பிட்ரேயல் நடந்தது. வெல் அதெல்லாம் வந்து இது வரைக்கும் தான் நடந்துகிட்டு இருந்தது. இனிமேல் வந்து அது நடக்க போ நடக்காது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து இந்த டைம் அந்த டவரோட கடைசியோட ஃப்ளோரை வந்து கிளைம் பண்ண போகிறோம். அந்த ஃப்ளோரில் இருக்கிற அந்த கடைசி கிங்கை மட்டும் நம்ம அழிச்சிட்டோம்னா இந்த டவரோட ஒரு சகாப்தம் வந்து இது ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் கேட்குது. இதை வந்து நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து இந்த மானவோட ஹீரோ, அவனோட பேர் வந்து கிம். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு நான் இப்போ வரைக்குமே யாரையும் நம்பினது கிடையாது, ஆனால் ஒருத்தன் மட்டும் அதில் எக்ஸ்பெக்ஷனல், அதாவது ஒருத்தன் மட்டும் அதில் வந்து நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை காட்டுறாங்க. இவன் தான் வந்து ஒரு ஹோலி நைட்டு. இவன் தான் வந்து மற்ற மக்களுக்காக வந்து காசுக்காக நிற்காம எல்லாத்தையுமே எல்லா சாதாரண மக்களுக்காகவும் கூட இவனோட கத்தி எடுத்து எல்லா கிரீச்சர்ஸையும் வந்து போட்டு தள்ள ஆரம்பித்தான். இவனுக்கு வந்து எந்த சுயநலமும் இல்லாமல் மக்களை வந்து இது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறக்கு இவனும் ஒரு இதுதான். அது அப்படிப்பட்ட அவனோட டீமுக்கு கீழே போய் வந்து நான் சேர்ந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ அவங்க எல்லாருமே வந்து அந்த டவர்லேருந்து மேலே இருக்கிற டைம் டவரை வந்து கிளைம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு கேம்பிங் சைட் மாதிரி போட்டு எல்லாருமே வந்து பேசி ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி ஃபன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து இப்போது அந்த டவருக்குள்ளே அந்த டவருக்கு வந்து எல்லோரும் இப்போ போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹோலி நைட் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க கைஸ் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து. அந்த ஹோலி நைட் பேர் வந்து ஜுங்லி அப்படின்ட்டு வரும், நம்ம ஹோலி நைட்னே வச்சுக்கலாம். அந்த ஹோலி நைட் வந்து நம்ம வந்து இனி ஃபைனல் டவர், அந்த டவரோட கடைசி வந்து முடித்து இப்போ இந்த டவரோட இந்த சிஸ்டத்துக்கே வந்து ஒரு எண்ட் பண்ண போகிறோம், அதை வந்து நானே முடிச்சு வைக்கிறேன். இப்படி முடிச்சதுக்கப்புறம் வந்து இந்த மக்களெல்லாம் வந்து பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு வந்து ஒரு வழி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லி ஸ்பீச் கொடுத்துட்ருப்பாங்க கைஸ். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இந்த ஹோலி நைட் வந்து சாதாரணமான பவர் கொண்டவன் கிடையாது, இவன் தான் வந்து ஒரு கில்டோட மாஸ்டரு. அதாவது மொத்தம் ஏழு கில்டு இருக்கும், அந்த ஏழு கில்டில் இவனும் ஒரு மாஸ்டர் கைஸ். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு நான் வந்து யாரை நம்புறனோ இல்லையோ இவனை வந்து நம்ப ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து இவன் கொஞ்சம் கூட ஒரு சுயநலம் இல்லாமல் எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணான், அதனால தான் வந்து நான் இவனோட டீமில் வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவரோட பாஸ்ட்டை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து இந்த மாதிரி ஹீரோ வந்து அந்த ஹீரோ அப்புறம் அந்த சில்வர் நைட் கூட வந்து ஒரு கேர்ள் இருப்பாங்க கைஸ். அவர் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு அந்த ஹோலி நைட் கிட்ட வந்து சார் நம்ம வந்து இனி வந்து இந்த லாஸ்ட் இது வந்து நம்ம வந்து கேப்சர் பண்ணிட்டோம்னா இந்த சிஸ்டமே இருக்காது, அதுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு வந்து எந்த கிரியேச்சர்ஸுமே இருக்காது, எல் இந்த எராவுக்கே ஒரு எண்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோ வந்து அந்த ஹோலி நைட் கிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹோலி நைட் வந்துட்டு உண்மைதான் கிம், உன்னா நீயும் தான் இந்த இந்த வேர்ல்டு முடிகிறதுக்கு வந்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஸ்வாட் எடுத்து ஹீரோவை வந்து பேக் ஸ்டாப் பண்ணிடுவாங்க கைஸ், முதுகில் குத்திடுவான். அப்படி குத்துனோடனே வந்து அவனுக்கு இருக்க ஒரு ஸ்கில் ஆக்டிவேட் ஆகுது. அவனோட அந்த குத்துனோடனே அந்த எஃபெக்ட் வந்து ஹீரோவோட டியூரபிள் அந்த ஸ்டாமினா ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கீழே இறக்கி விட்டுரும். அப்படி இறக்கி விட்டு ஹீரோ வந்துட்டு ஏன் இப்படி பண்ணீங்க ஹோலி நைட், உனக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லும் போது தான் பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது. அந்த கேர்ள் இருப்பா ரெட் ஹேர், அவள் வந்து நடந்து வந்துட்டு இருக்கா. ஏ கிம், நீ என்ன நினச்ச, இந்த மாதிரி வந்து டவரை கிளைம் பண்ணி இந்த எறாவே முடிச்சு வைக்க போறியா? அப்படி மட்டும் அந்த நீ நினச்ச மாதிரி அந்த எறா மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா ஸோ இந்த மாதிரி அவேக்கனர் சொசைட்டி இருக்காது, இந்த மாதிரி பிளேயர்ஸ் அசோசியேஷன் இருக்காது, மறுபடியும் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே போயிடும். அப்படிப்பட்ட கவர்மெண்ட்டுக்கு கீழே போனவங்க வந்து எந்த நிலமையும் வந்து நாங்கள் எது சொன்னாலும் வந்து எங்களுக்கு மதிப்பில்லாமல் போயிடும், அவங்க வந்து நாங்கள் சொல்கிற எதையுமே கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நான் கொண்டு வர்றதுக்கு வந்து ஒத்துக்குவேன்னு நீ சொல்லி எதை வச்சு நினைக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பார் கைஸ். அப்படி திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்கள் உடம்பு பூரா வந்து ஒரு கொடூரமான ஒரு நட்டோரியஸ் பாய்சன் வந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்து பாப்பா போகும். அப்படி ஆனோடனே இருந்துட்டு ஹீரோ வந்து அந்த அடுத்த செகண்ட் வந்து அவர் வந்து வாமிட் எடுக்கிறார் பிளட்டில். அந்த பிளட்டில் வந்து இப்போ வெனம் கலந்துருக்குங்காட்டி இந்த ரெட் ஹேர் வந்துட்டு ஓ இந்த வெனம் வந்து நல்லாவே எஃபெக்ட் ஆகுது, மற்றவங்களுக்கும் வந்து இந்த வெனமே வந்து போதும் அப்படின்னு நினைக்கணும்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போது தான் ஹீரோ வந்து திங்க் பண்ணுறாரு, எது மற்றவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவரோட காம்ரேட்ஸை பற்றி திங்க் பண்ணிவிட்டு அப்போ நீ மற்றவங்களுக்குமே இதே பாய்சனை வந்து கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் நாங்கள் கொடுத்தோம், ஏன்னா வந்து இதுக்கான எவிடன்ஸ் வந்து யாருமே இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து உங்களை நாங்கள் கொன்னுட்டு வந்து நீங்கள் அந்த கிரியேச்சர்ஸ் கையால் தான் கொன்னோன்னு சொல்லி நாங்கள் வந்து வெளியில் சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டவரை வந்து கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லி வெளியில் சொல்லிடுவோம். ஏன்னா இப்போதைக்கு வந்து எங்களோட அந்த சில்வர் அந்த கோல்டு நைட் இருப்பார்ல அவனை எதிர்த்து வந்து அந்த ஹோலி நைட் எதிர்த்து வந்து இப்போ நிற்கிறதுக்கு வந்து எந்த ஹண்டர் அசோசியேஷனுமே இருக்காது, எந்த கில்டுமே இருக்காது. அவங்க தான் இப்போ டாப்பில் நிற்பாங்க. அப்படிப்பட்ட எங்கனாலே வந்து கிளைம் பண்ண முடியலன்னா மற்ற எல்லாருமே வந்து அமைதியாயிருவாங்க. இது மூலமாக வந்து அந்த அவேக்கனர் சிஸ்டம் வந்து ஆக்டிவில் தான் இருக்கும். மறுபடியும் எந்த எது எதுவுமே வந்து கவர்மெண்ட்டுக்கு கீழே போகாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது வெல் நீ வந்து பீஸ்ஃபுல்லாக இறப்பீன்னு சொல்லி நான் நினைக்கிறேன், எப்படி விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கிளம்புற சமயத்தில் ஹீரோ வந்துட்டு ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்கள் எங்கன்னா கூட ஒரு சான்சஸ் இருக்குது, ஆனால் நீ ஏன் வந்து உங்களோட காம்ப்ளெக்ஸ் வந்து கொன்னீங்க, அவங்க வந்து உங்களோட வழி நிற்கிறாங்க ஒரே காரணத்துக்காக வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இவ்வளோ கொடூரமாக வந்து கொன்னுட்டீங்களா, அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்லிகிட்டு இருப்பார் கைஸ். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது நீ வந்து அதிகமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து போயிடுவாங்க. அப்படி போனதுக்கப்புறம் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு கடைசியாக எனக்கு இப்போ ஒன்று புரிஞ்சிச்சு, இந்த லைஃப்பில் வந்து நான் யாரையுமே நம்பி இருக்கக்கூடாது, நான் யா முதல்ல இந்த மாதிரியே இருந்துருக்கணும், இந்த மாதிரி நம்பி வந்து தப்பு பண்ணிட்டேன், வெல் நான் இப்படி தான் இறக்க போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அங்கே இறந்துடுவார் கைஸ். வெல் இதோடய வந்து அந்த திடீர்னு வந்து ஒரு பிளாக் அவுட் ஆகும். ஹீரோ வந்து இது வந்து இறந்துடுவார். இந்த ஸ்டோரி வந்து ஹீரோ இறக்குறப்ப சொல்லிகிட்டு இருப்பார் கைஸ். அதுக்கப்புறம் ஹீரோ கண்ணை மூடின அந்த ஒரு இருள்லேயே தான் இருப்பார் ஹீரோ, ஒரு குளும்ஸியாக இருக்கும். அப்போ வந்து ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும், என்னாச்சோ அப்படியாச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட வந்து அந்த சத்தம் கேட்டே இருக்கும். ஹீரோன்ட்டு இது என்ன சத்தம் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு பிரைட்னஸ் அப்படி வந்தபோது தான் ஹீரோ வந்து ஒரு ட்ரக்கில் போயிட்டுருப்பார். ஹீரோ வந்துட்டு என்னாச்சு, நான் எங்கே இங்கே இருக்கேன், நான் வந்து கண்டிப்பாக நான் செத்துட்டேனே, அந்த ஹோலி நைட் வந்து என் முதுகில் வந்து ஸ்டாப் பண்ணான், அது அது மட்டும் இல்லாமல் அந்த பாய்சனே என் உடம்பு வந்து பரவிட்டு இருந்தது, நான் எப்படி இன்னும் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து திங்க் பண்ணிட்டு வந்து அந்த சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸ் எல்லாம் நோட் பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் வந்து ஹீரோ வந்து மற்ற சோல்ஜர்ஸ்க்கு ஒரு சோல்ஜ் குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ்க்கு மத்தியில் வந்து உட்காந்து ட்ரக்கில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பார். அப்படி ட்ரக்கில் போயிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து அங்கே இருக்கிற அந்த ஓட்டிகிட்டு இருக்கிற டிரைவர் வந்து எதையோ பார்த்து டக்குன்னு பிரேக் அடிப்பான். பிரேக் அடிச்சோடனே எல்லோரும் வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு குரூப்ஸ் ஆஃப் ஆர்க்ஸ் இருக்குங்க கைஸ். அந்த ஆர்க்ஸை பார்த்தோன்னே இருந்துட்டு எல்லாருக்குமே ஷாக் ஆயிரும், எப்படி இந்த ஆர்க்ஸ் இங்கே இருக்குது, இப்போதைக்கு வந்து இங்கே எந்த பிளேயருமே கிடையாது, நம்ம தான் வந்து சமாளிச்சாகணும்னு சொல்லிட்டு அந்த ஹெட் கமாண்டர் மாதிரி அங்கே இருக்கிற ஒரு வயசான ஆள் வந்துட்டு, ஏய் சோல்ஜர்ஸ் நான் சொல்கிறத வந்து நீங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க, நம்மக்கிட்ட வந்து அந்தளவுக்கு ஆமோ கிடையாது, அதனால் நம்ம வந்து எல்லா புல்லட்ஸையும் வந்து ஏனோ தானோன்னு வந்து பயன்படுத்தக்கூடாது, எல்லாமே வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக அந்த டார்கெட் வந்து ஹிட் பண்ணணும்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் ஷூட் பண்ணுங்கள், மற்றபடி புல்லட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவன் ஸ்பீச் கொடுத்துட்ருப்பான். அப்படி ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ கிம் வந்து அங்கேருந்து அந்த ஆர்க்ஸை நோக்கி போவார் கைஸ். அங்கே ஆர்க்ஸை நோக்கி போயிட்டு ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கும்போதே ஹீரோ வந்து கரெக்டாக அங்கே இருக்கிற எல்லா ஆர்க்ஸையும் வந்து கன் பாயிண்டில் வச்சு புல்லட்டை வச்சு போட்டு தள்ளிகிட்டே இருக்கிறாரு. இவனுக்கு இங்கே நான் அவனுக்கு வந்து ஒன்றுமே புரியாது, எப்படி அவன் வந்து அத்தனை ஆர்க்ஸை வந்து இவன் சுட்டுட்டு இருக்கான், அதுவும் சோலோவாக நின்று சுட்டுட்டு இருக்கான், இந்த மாதிரி ஹெல்ப் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து ஆர்க்ஸ் எல்லாமே வந்து ஹீரோவை நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து போட்டு தள்ளிட்டே வருவார். அதில் ஒரு ஆர்க் பக்கத்தாடி வந்து ஹீரோ வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸில் அந்த உருட்டுக்கட்டையை வச்சு அடிக்கும்போது ஹீரோ தப்பிச்சுட்டு அந்த ஆர்க்ஸ் வந்து கன்லேயே வந்து போட்டு தள்ளிட்டு இருப்பார் கிஸ். அங்கே இடமே பூரா ரத்த கலரையே மாறிட்டு இருக்கும். அப்போ எல்லா ஆர்க்ஸுமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆர்க் மட்டும் தான் அங்கே நிற்கும். ஹீரோ பார்த்துட்டு அந்த ஆர்க் ஓட போகிற சமயம் வந்து ஹீரோ வந்து அதையும் போட்டு தள்ளிடுவார். அப்படி போட்டு தள்ளினதுக்கப்புறம் இருந்துட்டு எல்லாருமே பார்த்துட்டு ஒரே ஷாக்கில் இருப்பாங்க, எப்படி அத்தனை அத்தனை ஆர்க்ஸை வந்து இவன் தனியாளாக போட்டு தள்ளினா, இப்படிக்கு இவன் பிளேயர் கூட கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து ஹீரோவை பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பார் கிஸ். அப்போது ஹீரோ இருந்துட்டு அங்கே பீப்புள் நோக்கி போகும்போது அங்கே இருக்கிற எல்லாருமே இருந்துட்டு, ஏ உனக்கு என்னாச்சு, நீ கிறுக்கா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பெரிய சூப்பர் ஹீரோன்னு நினப்பா, நீ போய் தனியாக அத்தனை ஆர்க்ஸ் சமாளிச்சிருவியா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து அது எதையுமே கண்டுக்காம அந்த கேப்டன் வந்து கிராஸ் பண்ணி போயிட்டு இருப்பார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த கேப்டன் நின்றுட்டு, டேய் நான் உங்களை தான் பேசிகிட்டு இருக்கேன், யாராவது வந்து பேசினா பதிச்சு திரும்ப பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து எதையுமே கண்டுக்க மாட்டார். அப்படி போயிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ வந்துட்டு, நான் என்ன இது இது கனவாக இருந்தாலும் வந்து இது ஏன் எனக்கு வந்து ரொம்ப ரியலாக ஃபீல் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் இது வந்து என் பாஸ்ட்டில் நடந்த விஷயம் தானே, ஒருவேளை நான் வந்து பாஸ்ட்டுக்கு வந்துட்டேன்னா இதுக்கு வாய்ப்பே இல்லையே, நான் வந்து செத்துட்டேனே அந்த டவர்லேயே அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருக்கும்போது வந்து ஹீரோக்கு திடீர்னு ஒரு விண்டோ வந்து பாப்பப் ஆகுது. நீங்கள் வந்து பிளேயராக வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு, ஆமாம் இல்லை இந்த டேயில் தான் கரெக்டாக வந்து எனக்கு பிளேயருங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கிடச்சிது, அதுக்கான குவாலிஃபிகேஷன் கிடச்சிது, ஆனால் என்னோடய பா என்னோடய போன லைஃப்பில் வந்து இந்த மாதிரி இத்தனை ஆப்ஷன் காட்டலையேன்னு சொல்லிட்டு தான் எல்லா மூணு ஆப்ஷன் இருக்குங்க கைஸ். அதில் மூணாவது ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி டார்க்கை வந்து மேனிப்புலேட் பண்ணுறது, அதாவது necromancer மாதிரி. அந்த கிளாஸ் பார்த்தோன்னே ஹீரோ வந்துட்டு, இரு இந்த கிளாஸை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கிளாஸ், இது மூலமாக வந்து நம்ம பாய்சன், கர்சஸ், அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான அண்டெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம மேனிப்புலேட் பண்ணி நமக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். போன லைஃப்பில் வந்து இதை எதிர்த்து போராடுறதுக்கு வந்து அந்த ஹோலி நைட்டு தான் இருந்தான். அப்போ ஹோலி நைட் வந்து ஹீரோவாக இருந்தால் இந்த பவர் வச்சுருந்த வந்து வேற ஒருத்தன், அவனை வந்து எல்லோரும் இம்மோர்டல் கிங் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த இம்மோர்டல் கிங் தான் வந்து மான்ஸ்டராக இருந்தான். அப்படின்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் நானும் மான்ஸ்டராக மாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு வந்து நான் வந்து மான்ஸ்டராக மாறுறேன்டா சில்வர் ஹோலி நைட், உன்னை வந்து போட்டு தள்ளுற மிருகமாக வந்து நான் மாற போகிறேன், நீ ஹீரோவாக இரு, உன்னை வேட்டையாருக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சொல்லிட்டு பாருங்க. ஸோ இதோடய வந்து இந்த பார்ட் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். Like and share and subscribe பண்ணுங்கள். நியூ மான்வா போட்டிருக்கேங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு டஞ்சன் பேஸ்டான ஒரு மான்வா. இது வந்து கேட் ஓப்பன் ஆகிறது கிடையாது, இது வந்து கிளைம் பண்ணிட்டு போகணும், டவர் டவராக வந்து கிளைம் பண்ணிட்டு போகணும், அந்த மாதிரி ஒரு மான்வா தான் இது. வெல் கைஸ், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஆதரவை கொடுங்க. வெல் கைஸ், பாய் கைஸ். நெக்ஸ்ட்டாக எபிசோடில் நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் வரைக்கும் பாய்.